கொட்டகல பிரதேசம் ஸ்டோனி கிளப் எஸ்டேட் தோட்ட தொழிலாளர்களுக்கு இந்த உணவினை வழங்கி வைத்திருக்கிறார்கள். அது வேறு யாருமல்ல, தயானி அக்கா அவர்கள் தனது நேரடி நிதி பங்களிப்பினூடாக இட்லி, காலை உணவு இட்லி, சட்னி, சாம்பார் என்பன வழங்கப்பட்டுள்ளதாக அவர் அறிவித்துள்ளார். எனவே இந்த உணவினை வழங்கி அந்த மக்களுடைய பசிகளை போக்காட்டிய டேனி அக்காவுக்கு மிக்க நன்றி. தானத்தில் சிறந்தது அன்னதானம், மிகச் சிறப்பாக வழங்கியிருக்கின்றார். மக்களை பார்க்கின்ற பொழுதே கவலையாக இருக்கிறது. எனவே கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி அக்கா.
கொடுத்த அவர்கள் அவங்க யார் எவருன்னு எங்களுக்கு தெரியாது. இவங்க கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கி நாங்கள் உண்பதற்காக மிக நன்றி. காலை வணக்கத்தோடு நாங்கள் மலையக மக்கள் நாங்கள் தெரிவிக்கிறோம். எங்களுக்கு யாருமே கொண்டு வந்து இவ்வளோ நாளைக்கு இந்த மழையில் இப்படி ஒரு உணவெல்லாம் எங்களுக்கு 9 மணிக்கு எங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறது இல்லை. நாங்கள் வந்து வீட்டில் சமைக்கிற உணவுகளை தான் கொண்டு வந்து நாங்கள் சாப்பிட்றோம். ஆனால் இந்த உணவு காலையில் கொண்டு வந்து எங்களுக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
கொஞ்சம் குயிக்காக பண்ணி வாங்கிட்டு ஆள் வந்து அம்மா ஆதாரம் வேலை தான் வச்சுருக்கு.
உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு வன்னி மைந்தன் தளத்தில் ஊடாக இவர்களுக்கு காலை
ஆ பன்னீர் நீங்கள்
ஆமாம், இல்லைங்க சார்.
சாப்பாடு வாங்கி வைக்கப்படுகிறது. என் பாவம் இந்த தாய் தந்தையர்கள் ஒவ்வொரு நாளும் மழையிலும் அட்டையிலும் தன் ரத்தத்தை சிந்தி குளவி கொத்துக்கு எத்தனையோ தாய் தந்தையார் இறந்து எமது நாட்டின் முதுகெலும்பாக உழைக்கிறார்கள்.
நான் 19 தாங்களே இருக்கிறேன். இல்லை இல்லைங்க சார், இப்போ அந்த மாதிரி தானே அவங்க உரம் போடுறாங்க.
கொடுக்கவில்லை. இவர்களுக்கு ஒரு நல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் இறைவன் கொடுக்க வேண்டி பிரார்த்திக்கின்றோம்.
இல்லை, நான் போயிட்டு வந்துட்டேன். அது சொல்ல போய் வந்து அந்த பவுண்டரி வந்திருக்காங்க ஆளு. நான் தொகலுக்கு போயிட்டு வந்துட்டேன்.
ஆ சரிங்க சார்.
கமெண்ட்டே காட்டிக்கோ வேலை கண்டிருக்காரு பவுண்டரி.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.